இருபத்தோராவது நாளாக ராக்கெட் வீசிய ஹமாஸ் தலைநகர் டெல் அவிவ் மீது இரண்டு முறை தாக்குதல், நான்கு பேர் காயம், இஸ்ரேலின் யுக்திகள் தோல்வி. காசா மீது இஸ்ரேல் குண்டு மழை பொழிந்து ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள் என அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஹமாஸின் நிலைகளை அழிக்கின்றோம் என்று உலகை நம்ப வைத்து இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு தொடர்ந்து இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசி வருகிறது. அதன் ராக்கெட் வீசும் திறன் குறையவில்லை. இது இஸ்ரேலின் தோல்வியை காட்டுவதாக அமைந்துள்ளது. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை ஒரு மணி நேரத்தில் இரண்டு முறை இஸ்ரேல் மீது சரமாரி தாக்குதலை ஹமாஸ் நடத்தியுள்ளது. தலைநகர் டெல் அவிவ் மீது அரை மணி நேர இடைவெளியில் இரண்டு முறை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பல ராக்கெட்டுகளை அயன்டோம் தடுத்துவிட்டாலும் சில ராக்கெட்டுகள் இலக்குகளை தாக்கியுள்ளன. சைரன் ஒலித்ததால் மக்கள் அஞ்சி பாதாள அறைகளுக்கு சென்றனர். அப்போது ஓடும் போது கீழே விழுந்ததில் நான்கு பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் ராக்கெட்டால் யாருக்கும் காயம் இல்லை என கூறியுள்ளது. டெல் அவிவ் நகரத்தின் ஒரு கட்டிடம் சேதமடைந்த காட்சிகளும் வெளியாகியுள்ளன. இதேபோல தெற்கு கடற்கரை நகரமான அஸ்கலான் நோக்கி ஹமாஸ் வீசிய ராக்கெட்டுகளால் ஒரு உயர் அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் சாலை சேதமடைந்தது. மேலும் டெல் அவிவில் பூங்கா ஒன்றின் நடைபாதையில் ராக்கெட் விழுந்து சாலை சேதமடைந்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் குண்டு வீச்சுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல்களை நடத்தியதாக ஹமாஸின் இராணுவ பிரிவான அல்கசாம் படைப்பிரிவு பொறுப்பேற்றுள்ளது.